ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒர்க்கை விட்டு நான் சீக்கிரம் வந்துட்டேன். வந்தது எங்கள் அம்மா எனக்கு ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டாங்க. மாவை கொண்டு போய் அத்தை வீட்டில் கொடுத்துட்டு வந்துடு அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லி வண்டியில் எடுத்து வச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணி வெளியே வந்து பார்த்தா இப்படி தான் கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கு ஏதோ சூடாக சாப்பிடணும் போல தோணுச்சுன்னு அம்மாட்ட கேட்டேன். அம்மா அதை நீ தான் சீக்கிரம் வந்துட்டு நீ நீயே செஞ்சு சாப்பிடு அப்படின்ட்டாங்க. வீட்டில் முட்டைக்கோஸ் இருந்துச்சு. அதை கால்வாசி மட்டும் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதை வந்து முட்டைக்கோஸ் போண்டா மாதிரி போட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பொடி பொடியாக கட் பண்ணது கூட ஒரு அரிசி மாவு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். கிறிஸ்பினஸ்க்காக கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போண்டா மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துட்டேன். இதை வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக போண்டா மாதிரி போட்டு பூராத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேங்க. இதை கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்தா எங்கள் அம்மா வந்துட்டு இதை போட்டால் டீ யார் வைப்பா அப்படின்னு கேட்குறாங்க. டீயை வைக்கிறதுக்குள்ளே அந்த போண்டாலாம் ஆறி போயிருன்னு சொல்லிட்டு அந்த சீக்கிரம் வரக்காப்பி மட்டும் வச்சு மூணு பேரும் குடிச்சிட்டோம். இப்படி தான் அந்த ஈவினிங் எங்களுக்கு போச்சு.